சனாதன சக்திகளுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை மக்கள் மீண்டும் நிரூபித்திருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்றால் அது தமிழ்நாடு மாநிலம்தான், தமிழ்நாட்டில் தான்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அறிமுக கூட்டமும் திமுக செயல் வீரர்கள் கூட்டமும் நடைபெற்றது.
மழைக்காலத்து தவளையை போல் கூச்சல் போட்டுக் கொண்டிருந்த நமது அண்ணாமலை இப்போது எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. தேர்தல் முடிவுகள் வரட்டும் பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் தாமரை மலரப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரம் போய் உட்கார்ந்து விட்டார்கள்.
இதில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்று பேசினர். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் பிஜேபி அண்ணாமலை எங்கிருக்கிறார் என்றே தெரியவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டிலே சனாதன சக்திகளுக்கு இடமில்லை, பிற்போக்குவாத சக்திகளுக்கு இடமில்லை. கேரளாவில் கூட ஒரு இடத்திலே பிஜேபி ஒரு நடிகரை நிறுத்தி வெற்றி பெற்று விட்டது. அவர்களால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்றால் அது தமிழ்நாடு மாநிலம்தான், தமிழ்நாட்டில் தான். மழைக்காலத்து தவளையை போல் கூச்சல் போட்டுக் கொண்டிருந்த நமது அண்ணாமலை இப்போது எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. தேர்தல் முடிவுகள் வரட்டும் பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் தாமரை மலரப்போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் எங்கோ ஒரு ஓரம் போய் உட்கார்ந்து விட்டார்கள். தமிழ்நாட்டிலே சனாதன சக்திகளுக்கு இடமில்லை, பிற்போக்குவாத சக்திகளுக்கு இடமில்லை, சாதி வெறி மதவெறி சக்திகளுக்கு இடமில்லை என்று தொடர்ந்து தேர்தல்களின் மூலம் தீர்ப்பளித்து வருகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்றுள்ள வெற்றி தொடரும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறினார்.
40 தொகுதியிலும் வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. தொடர் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி பெறுகிறது என்றால் இந்த தேசத்தில தேவையான கூட்டணி நம்முடைய கூட்டணி என்பதை மக்கள் கருதுகிறார்கள். இந்த 40 தொகுதிகளும் தமிழ்நாட்டிற்கு உரியவை என்று சொன்னாலும் இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.